தினமும் கூட்டு குழம்பு கறின்னு விதவிதமாக செஞ்சு கஷ்டப்படுறதுக்கு இஞ்சியில் இதை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு தட்டு சோறு என்னங்க, ரெண்டு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களே இதை நல்லா உருட்டி உருட்டி சாப்பிட்றது பார்க்கும்போது நமக்கே ஆசையாக இருக்குங்க, நம்மளும் எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு நாள் நம்ம இதை செஞ்சு பழகிட்டோன்னா கண்டிப்பாக இஞ்சி வாங்கும் போதெல்லாம் இதே தான் செய்வோம். நம்ம இஞ்சியை பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடில் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நம்முடைய உடம்புல உடல் எடை அதிகமாக இருக்குது, நமக்கு தொப்பை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம இஞ்சியை நம்ம சாப்பாட்டில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஊற விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே ஊற போட்டோம் அப்படின்னா இது நல்லா நமக்கு ஊறி கிடச்சிடும். அப்படியே இது நல்லா ஊறி இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே தோல் சீவி வச்சுருக்கக்கூடிய இஞ்சியை கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளால் எவ்வளோ தூரம் சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுலையும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை சரியான முறையில் செரிமானம் பண்ணுறதுக்கு இஞ்சியை விட்ட வேறு எதுவுமே சிறந்தது இல்லை அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த இஞ்சியை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் தான். உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா நம்ம ஊற்றிருக்கக்கூடிய இந்த எண்ணெயிலேயே இந்த இஞ்சி நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறமா கூட வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா எண்ணெயில் இந்த இஞ்சியெல்லாம் நல்லா ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் கட் பண்ணி போட்டு வறுத்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் நமக்கு. அதே சமயத்தில் எண்ணெயும் குறைவாக நம்ம ஊற்றினா போதும். இதை நாம் செஞ்சு எடுக்கிறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. வேறு எந்த சைடிஷும் நமக்கு செய்கிறதுக்கு அவசியமே கிடையாதுங்க. இதை மட்டுமே வச்சு நம்ம நிறைய சாப்பாடு அள்ளி அள்ளி சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இஞ்சி இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம். நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் கூட அதில் தான் இருக்குது. இஞ்சி நமக்கு நல்லாவே வறுந்து கிடச்சிருக்குதுங்க. நம்ம பார்க்கும்போது இஞ்சியோட கலர் எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இஞ்சியோட கலர் நல்லா சேஞ்சாக இருக்கணும். கொஞ்சம் டார்க் கலரில் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த இஞ்சியை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வைக்கணும். இப்போ நம்ம அதே கடாயில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயோ அல்லது இந்த மாதிரி சீவி வச்சுருக்கக்கூடிய தேங்காயோ எடுத்து போட்டுக்கலாம். இதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே கடாய் கொஞ்சம் சூடாக இருக்கிறதால இது சீக்கிரமாக வறுந்துடும். இஞ்சி அளவுக்கு இந்த தேங்காயும் ரொம்ப கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் சூடானா போதுங்க.
நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா தேங்காய் தீஞ்சு போயிடும். நம்ம அந்த அளவுக்கெல்லாம் விடக்கூடாது. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூனுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷத்துலேயே நம்ம இந்த கடாயிலேருந்து மொத்தத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கணும். இல்லைன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலா எல்லாம் சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். கடாய் நல்லா சூடாக இருக்கிறதால நான் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துலேயே எடுத்துட்டேன் வெளியே. கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தேங்காயை துருவி போடலை, சீவி தான் போட்டிருக்கிறேன். அதனால் இது நல்லா அரையணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு முறை நல்லா சுற்றி எடுக்கலாம். இப்போ ஓரளவு அரைஞ்சிருக்குது. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகள் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இது சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம முதல்லையே இஞ்சியை வறுத்தெடுத்தோம் இல்லைங்களா, அப்போவே வீடு ஃபுல்லாக செம்மையாக கமகமான வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு முறை உங்கள் கையால் இதை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். அவங்க அடுத்த முறை உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சுவையாக இருக்குங்க இது. வேறு எந்த குழம்பும் நமக்கு தேவையும் கிடையாது. அதே மாதிரி நாம் இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் என்ன மூணு மாதம் ஆனால் கூட கெட்டு போகவும் செய்யாதுங்க. இப்போது இந்த எண்ணெயிலேயே நாலஞ்சு முறை இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பெரட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய பச்சை வாசனையும் போயிடும், டேஸ்ட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அந்த டைமில் ஏற்கனவே நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா புளி, அந்த புளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த புளி தண்ணியை மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. புளி நம்ம அதிகமாக நம்ம உடம்புல சேர்க்கவே கூடாது. புளி நம்ம சாப்பாடு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சேர்க்கக்கூடிய பொருள் தான். அது நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம புளியும் உப்பும் கம்மியாக சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் புளி நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம இன்னொன்று சேர்த்துக்கலாங்க. வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இஞ்சி பார்த்திங்கன்னா பயங்கரமான காட்டமாக இருக்கும். ஒரு இஞ்சியை நம்மளால் பச்சையாக கடிக்கக்கூட முடியாது, செம்ம காட்டமாக இருக்கும் இல்லைங்களா. அந்த காட்டத்தை குறைக்கிறதுக்காக தான் நம்ம புளியே சேர்த்துக்கிறோம். அதிகப்படியான புளியையும் உப்பையும் நம்ம சேர்க்கறது நல்லது கிடையாது. அதுக்காக தான் நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறோம்.
வெல்லம் சேர்க்குறதால இஞ்சியோட காட்டம் கம்மியாகும். அதே சமயத்தில் இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இதை முடித்ததுக்கப்புறமா நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் புளி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கலைங்க, இந்த டேஸ்ட்டு எனக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உப்பு காரம் கூட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. நிறைய பேருக்கு சாப்பிடும்போது அந்த இனிப்பு டேஸ்ட் இருக்கிறது பிடிக்காது. நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய வெல்லம் அவ்வளோவெல்லாம் இனிப்பு தன்மையை கொடுக்காது, சின்ன ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெல்லத்தை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக புளியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நாம் இப்போ செஞ்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியும். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுவே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கெட்டு போகாது. ஆனால் வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் மாற ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம சாப்பிட்ட டேஸ்ட்டுக்கும் ஒரு வாரம் கழித்து சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். வீட்டில் ஃப்ரிட்ஜே இல்லை அப்படின்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இஞ்சி வாங்குனீங்கன்னா இந்த ரெசிபியை நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி இதை சமைச்சு சாப்பிட்லாம். இதை சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் உங்களையே பாராட்டுவாங்க. இது எப்படி செஞ்சீங்கன்னு உங்ககிட்டயே கேட்பாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இஞ்சி வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையில் எவ்வளோ லேட்டாக இருந்தாலும் சரி சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா? ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம லஞ்ச் ரெடி பண்ணி டிஃபனும் ரெடி பண்ணலாம். இதுக்கு நம்ம ரத்தத்தையே சுத்தப்படுத்தக்கூடிய இந்த கறிவேப்பிலைகளை தான் நாம் இப்போ எடுத்துருக்கிறோம். கறிவேப்பிலையில் அதிகமான அயன் கண்டென்ட் இருக்குது. இதனால தான் நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு கறிவேப்பிலைகள் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை சுத்தப்படுத்தி ஹீமோக்ளோபினோட லெவலையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா நல்ல சுறுசுறுப்பையும் தரக்கூடியது இந்த கறிவேப்பிலைகள். முதல்ல நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலைகள் எடுத்து கிள்ளி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சுக்கலாம். கறிவேப்பிலைகளை நம்ம எடுத்துகிட்டு வரும்போதோ அல்லது வாங்கிட்டு வரும்போதோ பார்த்திங்கன்னா அதில் நிறைய கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கலாம். அதனால் நாம் இந்த கறிவேப்பிலைகளை ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி போட்டு விடலாங்க. நான் இன்றைக்கி ஃபேன் காற்றுக்கு கீழே தான் இதை போட்டு விட்டுருக்கிறேன். இது காஞ்சி வர்றதுக்கு அதிக நேரம்லாம் எடுக்காதுங்க. ஃபேன் காற்றுக்கு கீழே காட்டன் துணியில் போட்டு விட்டோம் அப்படின்னா அஞ்சே நிமிஷத்தில் காஞ்சி கிடச்சிடுங்க. இப்போ நாம் இந்த கேப்பில் ஒரு சட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கடாய் எடுத்து இந்த அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம எண்ணெய் எதுவுமே ஊற்றுறதுக்கு தேவை கிடையாது. ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் அரை கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளும் சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்துக்கிறது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட எள்ளு இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பு எள்ளு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட அது மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நாம் ஏன் எள்ளு சேர்த்துருக்குறோம் அப்படின்னா எள்ளுலையும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு நல்ல வலிமையை கொடுக்கக்கூடியது இந்த எள்ளு. அதனால தான் நாம் இந்த எள்ளை சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த எள்ளும் இந்த பருப்பு வகைகளையும் சேர்த்து ஒரு முறை நல்லா வறுத்துக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுபடும் போதே பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நிறம் நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த கடலைப்பருப்போட நிறம் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் நம்ம இதை கீழே இறக்கியே வைக்கணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே சூடாகி கிடச்சிடுங்க. நாம் இதில் எண்ணெய் ஏன் ஊற்ற தேவையில்லை அப்படின்னா இந்த எள்ளு வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா எள்ளுலேருந்து ஒரு வகையான எண்ணெய் வெளிப்படும். அதனால தான் நாம் இதில் எண்ணெயே சேர்த்துக்கலை. இப்போது நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. அந்த பருப்போட நிறமும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். கடலை பருப்போட நிறம் கொஞ்சம் டார்க் கலரில் வந்திருக்குது. அந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம் பாருங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்புகளை மட்டும் நம்ம கீழே தூக்கி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம காய வச்சுருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலைகள் நல்லா காஞ்சு வந்திருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி பசியே இல்லை. இப்போ நாம் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறாங்க. இதில் அதே கப்பில் நம்ம எந்த கப்பில் பருப்பு அளவெடுத்தோமோ அதே கப்பில் தனியாக சேர்த்துக்கலாம். இந்த தனியால் அரை கப் அளவு மட்டும் நம்ம சேர்த்தா போதுங்க. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கக்கூடிய மிளகாய் நல்ல காரம், அதனால் ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே காய வச்சுருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலைகளையும் இதில் போட்டுக்கலாங்க. இதில் நாம் அதிகப்படியான எண்ணெயும் சேர்க்கணுன்னு கிடையாது. கொஞ்சம் எண்ணெயிலேயே இது நல்லா வறுந்து வந்துடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் இந்த இலை நல்லா சுருண்டு வரும். அதே வேளையில் நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் தீயெல்லாம் செய்யாது. இது கூடவே அதுவும் சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போது இந்த கருவேப்பிலைகள் நல்லா வாடி வருது. நம்ம வாரத்தில் மூணு முறை எது எடுத்தால் கூட நமக்கு முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகுங்க. இப்போது நல்ல ஓரளவுக்கு வறுந்து வந்திருக்குது. இந்த கருவேப்பிலையோட நிறமும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது. அந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நான் இன்றைக்கி கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு புளியை சேர்த்துக்கணும். அதாவது ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸுக்கு தான் சேர்த்துருக்குறாங்க. இப்போது பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமோ அல்லது தூள் பெருங்காயமோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். சின்ன பீஸ் ஒன்று போட்டிருக்கிறேன். இதுவே தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கால் ஸ்பூனுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் போது இந்த கருவேப்பிலையோட நிறம் நல்லா டார்க் கலரில் வந்துருங்க.
இப்போது நல்லா வறுந்து வந்திருக்குது. கொஞ்சம் டார்க் பச்சை நிறத்தில் வந்திருக்குது பாருங்கள். அந்த டைமில் நம்ம இந்த இலையை கையில் எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். இலை பார்த்திங்கன்னா நல்லா உடஞ்சி வரணும். அந்த டைமில் தான் நம்ம ஃப்ளேமே ஆஃப் பண்ணணுங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏன் நான் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது நம்ம ஆறு மாதம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகவே போகாது. அதனால தான் நம்ம இந்த பருவத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இலையை உடைக்கும் போது இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே ஆற விட்டுடலாங்க. இது அப்படியே கடாயிலிருந்து ஆறட்டும். இந்த கேப்பில் நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போது மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டாச்சு. நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த கறிவேப்பிலைகளும் நல்லா ஆறி வந்திருக்குது. அதையும் நாம் இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. இதில் நம்ம பூண்டு சேர்த்துக்கவே இல்லை. உங்களுக்கு பூண்டு சேர்த்து அரைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த கருவேப்பிலைகள் கூடவே சேர்த்து வதக்கி அரைச்சிக்கலாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். அரைச்சி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நம்ம நிறைய வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இதில் நான் இப்போ அரைச்சேன் இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் இந்த டம்ளரில் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறேன். நம்ம டெய்லி காலையில் தயிர் குடிக்கிறோம் அப்படின்னா கூட இந்த தயிரில் இந்த ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முடி ரொம்ப கொட்டுறவங்க, உடம்புல அதிகமான அயன் கண்டென்ட்டே இல்லை, உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் குடிச்சிட்டேன், கசக்கெல்லாம் செய்யாதுங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பூண்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை ஒரு முறை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்க்கு பதிலாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்தனா செம்ம டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது இந்த பருப்போட நிறம் ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறி வரணும். இப்போ நல்லா நிறம் மாறி இருக்குது. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலை இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா முதல்ல பருப்பு சேர்க்கும் போதே இதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போது வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறதால நான் கடைசியாக சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சாப்பாடை போட்டுக்கலாங்க. நீங்கள் சப்போஸ் பழைய சாப்பாடு இருக்குதுன்னா கூட அதை கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பவுடரில் ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதாங்க. இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுது அப்படின்னா கூட நெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே மிக்ஸ் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது கூட ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க.
காலையில் நம்ம எழும்புறதுக்கு சில வேளை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, நமக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் சட்டுன்னு நம்ம லஞ்ச் ரெடி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் கூட இந்த பொடி பார்த்திங்கன்னா நல்லாவே கை கொடுக்கும் நமக்கு. அதே மாதிரி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இட்லி தோசைக்கெல்லாம் இதில் கொஞ்சம் பவுடர் போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி குழச்சி கொடுத்து பாருங்கள். அதே வந்து சூப்பரான சைடிஷ்ஷாக குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இப்போ தாளித்த மாதிரி தாளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. சும்மா நெய் ஊற்றி கூட பிசைஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பரான லஞ்சாக இருக்கும். அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கு காய் எதுவுமே இல்லையா? டக்குன்னு ஈஸியாக இதை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே நாக்கிலேயே நவரசம் ஆடிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு தட்டு சோறு கொடுத்தோன்னா இன்னொரு தட்டு சோறு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்கு நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலை பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பை விட கடலை பருப்பு சேர்த்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்தாச்சு. இப்போது நாலஞ்சு பீஸ் தேங்காய் துண்டுகள் சேர்த்துட்டு ஒரு முறை இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காயோட நிறம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும், அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்தெடுத்தாவே போதும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இப்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. உடனே நாம் எள்ளு சேர்த்தலாம். எள்ளு பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம் அல்லது வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். நம்முடைய உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நம்முடைய எலும்புகளை நல்ல வலுவாக்கக்கூடிய சக்தியையும் உடையது இந்த எள்ளு. கருப்பு எள்ளுக்கு பதிலாக நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். எள்ளு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருந்தேன் நான் இப்போது. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எள்ளோட கலர் அவ்வளோ சீக்கிரம் கலர் மாறாது. கொஞ்சம் நமக்கு வதங்குனதும் லைட்டாக வாசனை வரும். லைட்டாக வாசனை வர ஆரம்பித்ததும் ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கக்கூடிய மிளகாய் நல்லா காரமாக இருக்குது, அதனால் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்குறேங்க. இப்போ நாம் ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம சட்டுன்னு எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்திருக்கிறோம், உடனடியாக நம்மக்கிட்ட எதுவுமே குழம்பு எதுவுமே இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பரிமாறலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தனியாக சேர்த்துக்கிறாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு தனியாக சேர்த்துக்கிட்டா போதும். தனியாக சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன். ஒரு எலுமிச்சை பழத்தை விடையும் கம்மியான சைஸுக்கு தான் புளி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை நம்ம எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கீரைகளை இதில் கழுவ போட்டிருக்கிறேன்.
இப்போ நான் கொத்தமல்லி கீரையை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கொத்தமல்லி கீரைக்கு பதிலாக புதினா கீரை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது கறிவேப்பிலைகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு வகையான கீரை வகைகளை யூஸ் பண்ணியிருக்கிறேன். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட கொத்தமல்லி கீரை இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கறிவேப்பிலைகளை மட்டுமே கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போது நான் சேர்த்துருக்கக்கூடிய ரெண்டு கீரை வகைகளையும் ரெண்டு முறை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்திருக்குது. இந்த டைமில் இந்த கீரைகளையும் இதில் போட்டுக்கலாம். இது போட்ட உடனேயே நல்லா சுருள ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது கூடவே சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட நீங்கள் தக்காளி சேர்த்துக்கிறா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி சேர்த்துக்கல. தக்காளி சேர்த்துக்காமலே இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நாம் இதை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு பலவிதமான நன்மைகளையும் கிடைக்கும். நம்ம எப்போவுமே கருவேப்பிலைகளை எடுத்து சாப்பிடவே மாட்டோம். ஆனால் கருவேப்பிலையில் இந்த மாதிரி துவையல் பண்ணி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே உடம்புக்கு நல்ல வலிமையே தரக்கூடியது. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இது வதக்கும் போதே நான் உப்பு சேர்த்துக்கல, அதனால் நான் அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. அதே மாதிரி நம்ம இதை அரைக்கும் போது நமக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி சாதாரண தண்ணி சேர்க்காம சுடு தண்ணி சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் மிச்சம் வந்தால் கூட நம்ம வச்சோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனுக்கு எனக்கு சுடு தண்ணி தேவைப்பட்டது. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இதை தாளிச்சும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தாளிக்காமல் கூட இப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பாட்டில் வச்சுட்டு கூடவே ஒரு அப்பளமோ அல்லது ஏதாவது முட்டையோ வேக வச்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ ருசித்து சாப்பிடுவாங்க. ஒரு தட்டு சோறு எப்போ காலியாச்சு அப்படின்னு கேட்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியும் கூட. காலையில் குழந்தைங்களுக்கு கூட நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம புளி சேர்த்துக்கிட்டதால் இது நம்ம மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியுங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த லஞ்ச் ரெசிப்பியை ஒரு முறையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரையிலேயே அதிக சத்துள்ள கீரை இந்த பாலக்கீரை அப்படின்னு தான் சொல்லலாங்க. நமக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கெல்லாம் இந்த பாலக்கீரையை அடிக்கடி கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா பால் செம்மையாக ஊறும். அதே சமயத்தில் குழந்தைங்களும் நல்லா கொழு கொழுன்னு வளருவாங்க. இதில் அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால நமக்கு அனீமியா போன்ற பிரச்சனைகளும் வராது. கண்டிப்பாக வாரத்தில் நாலு நாள் கூட நம்ம இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தம் நல்லாவே ஊறுங்க, உடம்பும் நல்லா வலுப்பெறும். இப்போது பாலக்கீரையை இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாலக்கீரையை சமைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க கூட அம்மா கீரை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு உங்ககிட்ட வந்து கேட்குற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த ரெசிபியை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இப்போ இந்த கீரையை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க.
சமையல் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனோ அல்லது அரை ஸ்பூனோ நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. இப்போ இது நல்லாவே பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம ஒரே ஒரு வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. பொதுவாக வீட்டில் கீரைகள் செஞ்சோம் அப்படின்னா குழந்தைங்கள்லாம் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒரு நாள் என்ன நாலு நாள் கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி லஞ்ச் பேக் பண்ணும்போது கூட இதில் லைட்டாக பரட்டி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அஞ்சு பூண்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்குறாங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். அதே சமயத்தில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாங்க. உண்மையாகவே இந்த பாலக்கீரையை சாப்பிட்டு வரதால உடம்பு நல்லா வலுப்பெறும். முட்டி வலி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை எடுத்துக்கணுங்க. அதிகப்படியான கால்சிய சத்து இருக்குது இதில். அதே மாதிரி நம்ம கீரைகள்லேயே முக்கியமான ஒரு கீரை இந்த பாலக்கீரைங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த பாலக்கீரை. ஒரு முறை நம்ம இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த கீரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போது இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு கால் ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரை சூடாக ஆக அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பிக்கும். நம்ம இந்த கீரையை க்ளோஸ் பண்ணி வேக வைக்கக்கூடாது. எந்த கீரையாக இருந்தாலும் சரி, முதல்ல கொஞ்ச நேரம் நம்ம ஓப்பன்லேயே விட்டு வேக வைக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நான் ஓப்பன்லேயே இதை வேக வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி மூணு தக்காளி இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போது ஒரு ஸ்பூனுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூனுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த தக்காளிலேருந்தே தண்ணி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அரையணும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய கீரையை பார்க்கலாம். இப்போ இந்த கீரை நல்லா வெந்திருக்குது. இந்த கீரையை நம்ம இனிமேல் க்ளோஸ் பண்ணி கூட வேக வச்சுக்கலாம். ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கீரையை க்ளோஸ் பண்ணணும். கீரையில் இருக்கக்கூடிய தண்ணியும் வெளிப்பட்டு ஓரளவுக்கு நல்லா வற்றி போயிருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த கீரை கூடயே இந்த பேஸ்ட்டை ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா சூப்பரான வாசனை வரும். தக்காளியை நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறதால தக்காளிலேருந்து பச்சை வாசனை வருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாவது நாம் இதை க்ளோஸ் பண்ணி வேக வைக்கணுங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள்லேருந்து பச்சை வாசனை எல்லாம் போகும், தக்காளியும் நல்லா வேகும். அதனால் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம இதில் உப்பு இருக்கா காரம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவைப்பட்டது அப்படின்னா குழம்பு மசாலா தூள் நம்ம சேர்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக தனி மிளகாய் தூள் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு முட்டைகளை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இப்போது இந்த முட்டையை இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் பாருங்கள். வெள்ளைக்கரு தனியாக, அதுவே மஞ்சக்கரு தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக கட் ஆகிடும். இப்போது மூணு முட்டையுமே நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நாம் இந்த முட்டையும் அதில் சேர்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது இடையில அந்த முட்டையும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸ்லெல்லாம் இதை அப்படியே பரட்டி கொடுத்தோம் அப்படின்னா இடைக்கிடைக்கு இந்த முட்டையும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஒவ்வொரு வாயும் எடுத்து எடுத்து வைக்கும்போது இதுக்கு நமக்கு சைடிஷ் எதுவும் தனியாக செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. இப்போ இந்த முட்டையை இதில் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகுத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கீரை நல்லாவே வெந்து போயிடுச்சு. அதே சமயத்தில் மசாலா வாசனையும் சுத்தமாக போயிடுச்சுங்க. சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சிடலாங்க. நல்லா தொக்கு மாதிரி வரணும் நமக்கு. இதை அப்படியே எடுத்து கொஞ்சமாக சோறு போட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். நார்மலாக எப்பவும் செய்கிற மாதிரி கீரை பொரியல், கீரை கடையல் அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு வெரைட்டியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கன்னா பெரியவங்களே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த மாதிரி நம்ம மசாலாக்கள் எல்லாம் சேர்த்து செய்யும்போது. இது ஒன்றே வச்சு நம்ம அவ்வளோ சோறு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இதுக்கு தனியாக எந்த சைட்ஸும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த கீரை ரெசிபியை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.